அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் நானோ உம்முடைய வேதத்தை வாசிக்காமல் தியானிக்காமல் உலக பிரமாண காரியங்களில் நேரம் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை மன்னியும் தகப்பனே. ஜீவ வார்த்தைகளான வசனங்களாகிய மன்னாவை நான் அனுதினமும் புசித்து நித்திய ஜீவனை அடையும்படி என்னை ஒவ்வொரு நாளும் மாற்றும். அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்கிற பிள்ளையாய் என்னை மாற்றும்படி உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யும் போது எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் நேரிடாதபடி உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை காத்து கொள்ளும்படியாகவும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லும்படியாகவும் உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களின் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் ஆசீர்வதியும். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்து உம்முடைய கிருபையால் எங்களை சூழ்ந்து கொள்ளும். நாங்கள் நடந்து செல்லும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் நீர் எங்களை கருத்தாய் பாதுகாத்து கொள்ளும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமல் இருக்கும் மனுஷன் பாக்கியவான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் நானோ பிறரை பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணுகிறவர்களோடு வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறேன். என்னை மன்னியும் தகப்பனே, இந்த குணம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். பிறரை பரியாசம் பண்ணி அவர்களை பற்றி பின்னாடி பேசி சிரிக்கிறதான இந்த குணம் இனி என்னில் காணப்படாதபடி என்னை உம்முடைய வழியில் நடத்தும். என்னை ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின்படி போதித்து சிட்சித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் மெய்யான கிறிஸ்து என்றும் உம்மால் ரட்சிப்பு உண்டென்றும் அறிந்து கொண்ட ஒவ்வொருவரும் ஞானஸ்நானம் பெற நீர் கிருபை செய்தருளும். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. நான் உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஞானஸ்நானம் எடுக்க எனக்கு ஒரு வாய்ப்பை தாரும். உம்முடைய ராஜ்யத்தில் நான் ஒரு ஆத்மாவாக இருக்க கிருபை செய்தருளும். எல்லா தடைகளையும் நீக்கி என் இருதயத்தின் வாஞ்சையை எனக்கு நிறைவேற்றி தாரும். நான் உம்மை விசுவாசிக்கிறேன் அப்பா, முழுமையாக விசுவாசிக்கிறேன். நான் உம்மில் நிலைத்திருக்க விரும்புகிறேன். என்னை உம்மிடத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.